ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து இந்த நாளின் ஆசிர்வாதத்திற்காக செபிப்போம். வல்லமையும் ஆற்றலும் தருகிற இறைவா, இந்த நாளை தந்த உமது மேலான அருளுக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுவதும் உமது பாதுகாப்பை உணரவும் உமது பராமரிப்பில் வழிநடத்தப்படவும் சிறப்பான விதத்தில் செபிக்கிறோம். ஆண்டவரே, எவ்விதமான ஆசைகளுக்கும் நாங்கள் மயங்கி விடாமல், சாத்தானின் சூழ்ச்சிகளில் விழுந்து விடாமல், தீய நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி விடாமல் ஆண்டவரே எங்களை நீர் பாதுகாப்பீராக. உமது அன்பு எங்கள் மீது தங்கியிருப்பதாக. இந்த நாள் நன்மையின் நாளாக எங்களுக்கு அமையச் செய்தருளும் ஆண்டவரே. ஒருபோதும் தீங்கு எங்களுக்கு நேரிடாமல், தவறான பாதையில் நாங்கள் சென்று விடாமல், உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் அன்பிலும் அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் சமாதானத்திலும் நிலைத்து வாழ்கிறவர்களாய் வாழ உம் அருட்துணையை வேண்டி செபிக்கிறோம். அருள் தாரும், ஆசிர்வதியும், வழிநடத்தி பாதுகாத்தருளும். ஆமீன்.